Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. உலகிலேயே முதல் முறையாக எந்த நாட்டிலும் எந்த மாநிலத்திலும் நடந்துராத அரிய பெரிய வரலாற்று சம்பவம் நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா பாத்துக்கோங்க. அதுவும் யார் மூலமா தெரியுங்களா? ஐயோ என்னப்பா இது? ஓ, ஆரம்பத்திலே வந்துட்டாரா? என்னப்பா இது? சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? இன்றைக்கு நான் அதை நடத்தி காட்டியிருக்கேன் பாருங்க. சட்டமன்றத்துல மக்களுக்காக எப்படி பாஞ்சி பராண்டி இருக்கேன் பாருங்க.
ஏல விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும். அப்புறம் பத்து மாசம் இருந்தது. ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்தவித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை? எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் பதில் கொடுத்திருக்குது. அதுக்கு தான் நான் கேட்கிறேன், பத்து மாத காலம் நீங்க என்ன செஞ்சீங்க?
கடந்த இரண்டு தினங்களாக தமிழ்நாடு முதல்வர் மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டோட சட்டமன்றமே பாருங்க நடு நடுங்கி கிடுகிடுத்து ஆடி போய் வெல வெலத்து அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஏன்னா இதற்கு முன்பாக நம்ம தமிழ்நாட்டில், அட தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, நம்ம நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகத்திலேயே உலகத்திலேயே எந்த ஒரு மாநில எதிர்கட்சி தலைவர் இந்த அளவுக்கு மக்களுக்காக குரலை எழுப்பதே கிடையாது. நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் தான் குரலை எழுப்பியிருக்காரு. அதற்காகத்தான் பாருங்க உலகில் முதல் முறையாக ஒரு வரலாற்று சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்க போகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? அவருக்கு சிலை எழுப்ப போறாங்களாம் தமிழ்நாட்டில். இதற்கு முன்பாக ஒரு நாட்டோட ஆட்சியாளர் நல்ல ஆட்சி பண்ணதுக்காக அவருடைய அடையாளமாக பாருங்க சிலை வைப்பாங்க. ஆனா பாருங்க உலகில் முதல் முறையாக எதிர்கட்சி தலைவருக்கு சிலை வைக்க போறாங்கன்னா பாத்துக்கோங்க இவர் எப்பேற்பட்ட எதிர்கட்சி தலைவர்னு. சரி, சிலை வைக்கிற அளவுக்கு நம்ம எதிர்கட்சி தலைவர் ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் என்ன சாதிச்சாருங்க? என்ன சாதிச்சாரா சார்? நீங்க பயந்துடாதீங்க, நீங்களும் பயந்துடாதீங்க, நண்பர்கள் ஒட்டுமொத்தமா யாருமே பயந்துடாதீங்க. அப்படி பயப்படுற மாதிரி யாருக்காவது இருந்ததுன்னா டக்குன்னு பாருங்க வீடியோ ஸ்கிப் பண்ணுங்க. அவர் பேசுன வீடியோவை, நாங்க பேசுன வீடியோ கிடையாது, அவர் பேசுற வீடியோவை ஸ்கிப் பண்ணுங்க. ம்
டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்போ எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்.
இல்ல, இப்பவும் நம்ம சட்டமன்றம்
அது மட்டும் இல்ல, ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எதிர்த்தேன் நிறைவேறிட்டு அப்புறம் ஏன் கொண்டு வரீங்க?
இல்ல, எது இல்ல.
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்?
சொன்னா நம்ப மாட்டோம் சொன்னீங்களே, கேட்டீங்களா பாத்தீங்களா? கடந்த ரெண்டு தினங்களாக பாருங்க ஆளுங்கட்சி சேர்ந்த எல்லாருக்குமே எல்லாருக்குமே பாருங்க பிபி ஏறி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மெடிக்கல் இருக்கிற மாத்திரையை வாங்கி, பிபி மாத்திரையை வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்களாம். பிபி இறங்க மாட்டான். அப்பவும் அவர் எழுப்புன அந்த கேள்வி இருக்கு, அடேங்கப்பா ஆடு நனையுதுன்னு ஓன ஆடுற கதை என்னையா இது? டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு நீங்களே ஏலம் விடுறதுக்கு அனுமதி கொடுப்பீங்களா? அப்படி ஏலம் விடும்போது எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டீங்களா? ஏலம் விட்டு பத்து மாசம் பொறுத்து உண்மை வெளியே வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி நடிப்பீங்களா? என்னய்யா என்ன எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நான் யார் தெரியுமா?
அரசாங்கம் தான் நடத்திட்டு இருக்கிறீங்க.
அப்படி அரசாங்கம் நடத்துகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும்ல. நீங்க இப்ப நீங்க எந்த வித கடிதமும் எதுக்கு எழுதவில்லையே மத்திய அரசுக்கு.
ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கும் போதே சிம்ம சொப்பனமாகி பாஞ்சி போறான்றாரு. என்ன என்ன குரலை உயர்த்துறீங்களா? யாருக்கிட்ட? அதெல்லாம் வேற யார்கிட்ட வச்சுக்கோங்க, சரக்கு இல்லை உங்ககிட்ட.
ஒண்ணு ஜாதிக்கு பண்ணி இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
ஆ? வேற என்ன பேச முடியும் உங்களுக்கு? சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல, நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கணும்.
ஆமாங்க. ஏங்க ஏங்க முன்னாடி இப்படி பேசுற என்ன அர்த்தம்? நீங்க சரியான முறையில் பே- ஆ ஊழல் என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும்.
நீங்க.
அதை விட்டுட்டு ஆ ஊ என்ன இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க.
நேருக்கு நேர் சட்டமன்றத்தில் முதல்வருக்கு நேராகவே சொல்லியிருக்காருங்க, உங்ககிட்ட சரக்கு கிடையாதுங்க, அதனால தான் பாருங்க குரலை உயர்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்னதான் இவர்கிட்ட சரக்கு இருக்குன்ட்டு கொஞ்சம் அவரோட ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அந்த சரக்கு பூட்டியை எட்டி பார்த்தா அதுக்குள்ள உண்மை வெளியே வருது. சந்தானம் கேட்பார் இல்லைங்களா ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துல, ஏண்டா திட்டத்துக்கு வேற வார்த்தையே இல்லைன்றதுக்காக மாத்தி மாத்தி சொன்ன வார்த்தையே பேசி பேசி திட்டுறியான்னு சொல்லி, அந்த மாதிரி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை,
அரசுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவன் பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதைத்தான் நான் சொல்றேன். மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
எதுவுமே இல்லைன்றதுக்காக மக்களுக்காக மக்கள் நலனுக்காக நான் நிக்கிறேன் நிக்கிறேன்றாரு. ஆனா பாருங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்கள் நலனுக்காக நிக்கிறாரு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு எதிராக யாரோட நலனுக்காக நின்னாருங்க? அதோ இருக்குங்களே ஆதாரம். சுரங்கம் மற்றும் கனிமங்கள் திருத்த சட்டம், Mines and Minerals Amendment Act, இதை யாருங்க ஆதரிச்சது? இந்த கேள்வியை சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர்கிட்ட கேட்கும் போது, ஆமாங்க நாங்க இல்லைன்னு சொல்லவே இல்லைங்க, இந்த சட்ட திருத்த மசோதாவை நாங்க தான் ஆதரிச்சோம், இந்த சட்ட திருத்தத்தை நாங்க தான் ஆதரிச்சு கொண்டு வந்தோம், ஆனால் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடுவது சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் நாங்க ஆதரிக்கல. படையப்பா படத்துல இந்த பொண்ணு பார்க்குற காமெடி டைலாக் வரும் இல்லைங்களா, ஐயா மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் என்னோடது இல்லை அப்படின்ட்டு. அந்த மாதிரி சட்டத்தை நாங்க தான் ஆதரிச்சோம், சட்டத்தை நாங்க தான் ஆதரிச்சு கொண்டு வந்தோம், ஆனால் இந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. நாடாளுமன்றத்தில் இவங்க ஆதரவு கொடுத்ததற்கு வீடியோ ஆவணங்கள் இருக்குங்க. சும்மாலாம் யாரும் போற போக்குல பொய்யெல்லாம் சொல்லிட்டு தப்பிச்சிட முடியாதுங்க, வீடியோ ஆதாரங்கள் இருக்கு.
Karnataka also, they are taking a mine, so many people are getting a sand mafia like that is going on. Therefore, I request the central government to take action, uh, state government, this is a connivance of the state government, this kind of uh, uh, illegal mines are going on. Therefore, the central government has take action for that. And also once again requesting, especially the Neyveli Corporation, that uh, the agitation must be come to an end for the farmers, they have to help for that, for, for the helpers, the agitation is I request the honorable minister. I, I support.
அதை கேட்கும் போது தான் சொல்றாங்க, இல்லைங்க நாங்க வந்து சட்ட திருத்தத்தை ஆதரிச்சோம், ஆனால் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் சம்பந்தமான ஏலத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாதுன்ட்டு. இப்ப பாருங்க, முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற கதையாக அங்க புலி மாதிரி பாயிறாரு இல்லைங்களா. ஆனால் அந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வரும்போதே அதுல என்னன்னு கொண்டு வந்திருக்காங்க, சுரங்கம் மற்றும் கனிமங்களை தோன்றது, ஏலம் விடுறது, இது சம்பந்தமான அதிகாரம் மாநில அரசு கிட்ட இருந்து மத்திய அரசு எடுத்துக்கக்கூடிய வகையிலான இந்த சட்டத்தை, புது சட்டத்தை திருத்தத்தின் மூலமாக கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? அப்படி கொண்டு வரும்போது அதிமுகவோட ஆதரவோடு நிறைவேற்றம் செய்யப்பட்ட அந்த புது திருத்த சட்டத்துல என்னென்ன இருக்கு பாருங்க, டங்ஸ்டனும் இருக்கு பாருங்க. அதுல ஏடிஎம்கே பார்ட்டி நாங்க இந்த பில்லை சப்போர்ட் பண்றோம்ட்டு தம்பிதுரை அவர்கள் பேசின வீடியோ இது.
Thank you, Deputy Chairman, sir. I'm, I'm going to support this uh, bill, not by provocation. Our A D M K party supporting the bill, there is no objection, I will, sir. But at the same time, we want to raise certain points which in Tamil Nadu,
அன்றைக்கு சுரங்கம் மற்றும் கனிமங்கள் சம்பந்தமான சட்டத்துல திருத்தத்தை கொண்டு வந்து மாநில அரசு கிட்ட இருக்கிற அதிகாரத்தை மத்திய அரசு வாங்குவதற்கு காரணமாக இருந்த அதிமுக வழங்கிய ஆதரவு தான் பாருங்க இன்றைக்கு டங்ஸ்டனை ஏலம் விடுற அதிகாரத்தை மத்திய அரசு எடுத்துட்டு கொடுப்பதற்கு காரணமாக இருந்தது.
not by provocation, our A D M K party supporting the bill, our A D M K party supporting the bill, our A D M K party supporting the bill, there is no objection, I will, sir. But
அதில் மிக முக்கியமாக மூன்று திருத்தத்தை, மிக முக்கியமான மூன்று திருத்தத்தை இந்த சட்டத்துல கொண்டு வராங்க. இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல கொண்டு வராங்க. பட்டியலிடப்பட்டிருக்கும் கனிமங்கள்ல மிக முக்கியமான ஒரு சில கனிமங்களை வெட்டி எடுக்கிற அதிகாரத்தை பொதுப்பணித்துறை கிட்ட தான் இருந்தது. இதற்கு முன்பாக சுரங்கம் மற்றும் கனிமங்கள் சம்பந்தமான இருக்கிற சட்டத்துல திருத்தம் கொண்டு வருவதற்கு காரணமே பொதுத்துறை மட்டுமே வெட்டி எடுக்க முடியும் என்கின்ற அதிகாரத்தை மாத்தி தனியார் வசம் ஒப்படைக்கிறாங்க. ஏன்னா பொதுத்துறையை வைத்துக்கொண்டு எங்களால சமாளிக்க முடியலங்க, ஒண்ணுமே சரியா அவங்களால கனிமங்களை வெட்டி எடுக்க மாட்டாங்க, ஃபாஸ்டா ஒர்க் பண்ண மாட்டாங்க, ப்ரொடக்ஷன் கிடைக்க மாட்டுது. அதில் மிக முக்கியமாக அரிய வகை கனிமங்கள்லாம் எங்க இருக்குன்ட்டு அவங்களால சரியா கண்டறிய முடியல. இதை தனியார் வசம் ஒப்படைக்கும் போது அவங்க ஒர்க்கு ஃபாஸ்டா இருக்கும். அதனால இந்த திருத்தத்துல கொண்டு வர மூன்றுல ஃபர்ஸ்ட் பாருங்க, பொதுத்துறையிடமிருந்து தனியார் வசம் ஒப்படைக்கப்படும்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
நாங்க இந்த சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்த திருத்த சட்டத்தை தான் ஆதரிச்சோம், மற்றபடி வேற எந்த தப்பும் பண்ணல சொன்னாங்க இல்லைங்களா? புதுசா இந்த சட்டத்தை கொண்டு வந்த திருத்தம் கொடுக்கிற அதிகாரம் தான் தனியார்களும் பாருங்க இந்த சுரங்கம் மற்றும் கனிமங்கள் சம்பந்தமாக ஏலத்தை எடுக்கலாம், போட்டி போடலான்ற ஒரு அதிகாரத்தை இவங்க கொண்டு வந்த புது திருத்த சட்டம் தான் கொடுக்குது.
இந்த கனிம வளங்களை எல்லாம் இப்படி தமிழகத்தில் கொள்ளையடிக்கப்பட்டு மற்ற மாநிலங்கள் செல்கிறது. ஆகவே ஏலம் என்ற ஒரு முறை இருந்தால்தான் சரி வரும் என்று பேசியிருக்கிறேன் ஒழிய இந்த டங்ஸ்டன் நிறுவனத்திற்கு அந்த பகுதிகளுக்கு ஏலம் விட மத்திய அரசு விட வேண்டும் என்று எக்காரணத்துக்கு கொண்டு அதிமுக பேசியது கிடையாது.
அடுத்து இந்த சட்ட திருத்தம் கொடுக்கிற ரெண்டாவது முக்கியமான பவர், ஒரு சில கனிமங்கள் சம்பந்தமான ஏலத்தை விடுவதற்கு அதிகாரம் மாநில அரசு கிட்ட தான் இருக்கும். ஆனால் இனிமே அப்படி இருக்கக்கூடாது. ஒரு சில கனிமங்கள் என்ன அதை மாநில அரசு கிட்ட இருக்கணும் அந்த அதிகாரத்தை, அதெல்லாம் வச்சுக்கவே கூடாது. அந்த ஒரு சில கனிமங்கள் மாநில அரசு கிட்ட இருக்கிற அதிகாரத்தை கூட மத்திய அரசு கிட்ட தான் இருக்கணும். அதையும் சேர்த்து நாங்களே வச்சுக்கிறோம்னு சொல்லி மாநில அரசு கிட்ட இருக்கிற அதிகாரத்தை வாங்கி மத்திய அரசு எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? அப்படி எடுத்துக்கிற அந்த பட்டியல்ல டங்ஸ்டனும் ஒண்ணு.
ஆக ஆண்டான் அடிமை, இது சுயமரியாதைக்கே விட்டப்பட்ட சவால். இது கனிம வளம் மட்டும் போல நம்முடைய மானமே இதுல போச்சு.
அதுலயும் பாருங்க, இந்த சுரங்கம் மற்றும் கனிமங்கள் சம்பந்தமான ஏலத்தை மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து நடத்துற அதிகாரம் கூட இருக்கு. இனிமே எதுவுமே அந்த மாதிரி இருக்கக்கூடாது. புதுசா சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டோம் இல்லைங்களா? இனிமே மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து நடத்துற ஏலமாக இருந்தாலும் சரி, மாநில அரசு கிட்ட இருக்கிற இந்த ஏலம் சம்பந்தமான பவராக இருந்தாலும் சரி, அது எல்லாமே இனிமே மத்திய அரசு தான் நடத்தும்ன்ற ஒரு அதிகாரத்தை இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக கொண்டு வந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க. என்னங்க அமைதியாகிறீங்க? சொல்ல வேண்டியதானே, எங்க ஏடிஎம்கே ஃபுல் சப்போர்ட் இந்த பில்லுக்கு இருக்குன்ட்டு.
Our A D M K party supporting the bill. There is no objection.
இது எல்லாத்த விட மிக முக்கியமானது மூன்றாவது, புதுசா எதுக்குங்க இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரீங்கன்னு கேட்டதுக்கு, ஆமாங்க, மாநில அரசு கிட்ட இந்த அதிகாரம் இருக்கிறதால வேலையே நடக்க மாட்டுங்க, ரொம்ப ஸ்லோவா இருக்குங்க. நம்ம நாடு முழுக்க நாடு முழுக்க சுமார் நூத்தி ஏழு இடத்துல அரிய வகை கனிமங்கள் புதஞ்சிருக்குது, உள்ள கண்டறிஞ்சிருக்காங்களாம். நம்ம நாடு முழுக்க அரிய கனிமங்கள் நூத்தி ஏழு இடங்கள்ல இருப்பதை கண்டறிஞ்சிருக்காங்களாம். ஆனா பாருங்க, இந்த நூத்தி ஏழு இடங்கள் இருக்குது, ஆனால் இது வரைக்கும் ஏலம் விடப்பட்டது வெறும் பத்தொன்பது. ஸோ மாநில அரசு கிட்ட இருக்கிறதால ஸ்லோவா நடக்குது. அதிகமா பாருங்க, நம்ம பூமிக்குள்ள இருக்கிற கனிமத்தை தோண்டி எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கம்மியா தான் எடுக்கிறாங்க. இதே பாருங்க, மாநில அரசு கிட்ட இருக்கிற அதிகாரத்தை மத்திய அரசு எடுத்துக்கிற பட்சத்துல ஒட்டு மொத்தமா பூமிக்குள்ள இருக்கிறத ஒண்ணு கூட எதையுமே விடாம, ஒரு சொட்டு கனிமங்களை கூட விடாம நூத்தி ஏழு இடங்களையும் தோண்டி நாங்க எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பாருங்க மத்திய அரசு எடுத்துக்கிறாங்க. அப்படி ஒரு கனிமங்களை கூட பூமிக்குள்ள இருக்கிறத நாங்க விடாம தோண்டி எடுக்கணும்னு சொன்னா மாநில அரசு கிட்ட ஏலம் விடுற பவரை எடுத்து மத்திய அரசு வச்சுக்கணும். அதுக்காக தான் பாருங்க, நாங்க எடுத்துக்கிறதுக்காக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தோம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்துக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட், எங்க சப்போர்ட் இருக்கும்ன்ட்டு சொன்னாங்க.
Our A D M K party supporting the bill. There is no objection.
இது எப்படி இருக்கு? கொஞ்சம் கொஞ்சமா பூமிக்குள்ள இருந்து வெட்டி எடுக்கிறத விட எங்க கிட்ட அதிகாரம் இருக்கிற பட்சத்துல மொத்தமா வெட்டி எடுத்துருவோன்ட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட ஆதரவு இருக்கும்னு சொல்லிட்டு இப்ப வந்து கதறா இருப்பாருங்க, ஐயோ என்னையா இது, நான் மக்களுக்காக பேசுறேன், நாட்டு மக்கள் நலனுக்காக பேசுறேன்ட்டு எப்படிங்க வேமா சூசோ இல்லாம இப்படி கர்ஜனை பண்றாரு சட்டமன்றத்துல? சரியாவே வெட்டி எடுக்க மாட்டாங்க சார். மாநில அரசு கிட்ட அதிகாரம் இருக்கிறதால நூத்தி ஏழு இடங்களை நம்ம நாடு முழுக்க அரிய கனிமங்கள் இருக்குன்னு சொல்றோம், ஆனா கண்டுக்கவே மாட்டாங்க. இதே எங்க கிட்ட அந்த அதிகாரம் இருக்கிற பட்சத்துல உள்ள ஒரு பீஸ் கனிமங்கள் இல்லாம நாங்க தோண்டி எடுத்துருவோம் இல்ல, மத்திய அரசு கிட்ட அந்த அதிகாரம் இருந்தா. அப்படி மத்திய அரசு கிட்ட அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிறோம்னு சொல்லும் போது அப்படி பட்டியலிடப்படுகின்ற ஒரு இடம் தான் பாருங்க இந்த டங்ஸ்டன் என்பது. தமிழ்நாடு அரசு அந்த டங்ஸ்டன் சுரங்கம் சம்பந்தமான ஏலத்தை விடலை, ஏலம் விடுறதுக்கு முன் வரல.
எதிர்ப்பு தெரிவிக்கல, தவறான தவறை இங்க பதிவு பண்ணிக்கிறீங்க. அதை நான் த- அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன். எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். திமுக சார்பில் அங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? பொதுத்துறை நிறுவனங்கள் கிட்ட மட்டுமே இந்த கனிமங்களை வெட்டி எடுக்கக்கூடிய அதிகாரத்தை மாத்தி தனியார்கிட்ட ஒப்படைப்பதற்கு காரணமாக இருந்தது யாருங்க? எதுங்க? புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம். அந்த சட்ட திருத்தத்தின் மூலமாகத்தான் இந்த டங்ஸ்டன் டங்ஸ்டனுக்குள்ள வேதாந்தா உள்ள வந்தது. இப்படி மாநில அரசு கிட்ட இருக்கிற மொத்த பவரையும் புடுங்கி மத்திய அரசே எடுத்துக்கொன்ற ஒரு புது சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்துக்கு ஒட்டுமொத்தமா ஆதரவு கொடுத்துட்டு இன்றைக்கு வந்து கதறாரு பாருங்க, ஐயோ என்னையா இது, நான் மக்களுக்காக பேசுறேன், மக்களுக்காக பேசுறேன், திரும்ப திரும்ப பேசுறேன், திரும்ப திரும்ப பேசுறேன், மக்களுக்காக பேசுறேன்.
மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாத்துவாங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாத்துவாங்க.
பேசணும். எதிர்கட்சியா மாறினதுக்கு பிறகு இப்படித்தானே பேசி ஆகணும். இப்ப மட்டும் கிடையாது. இதே மாதிரி அந்த சிஏஏ இருந்தது இல்லைங்களா, அது சிஏஏ வருவதற்கு முன்பாக வெறும் சிஏபியாக இருக்கும்போது அதுக்கு ஆதரவு கொடுத்தது யாருங்க? இன்றைக்கு அவர் எதிர்கட்சியாக இருக்கிறாரு. பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று தமிழக முதலமைச்சராக இருந்த அந்த சமயத்துல இந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து எதிர்கட்சியான திமுக சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போது
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அரசு இந்திய குடிமக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சவாலுக்கு எதிராக, சிஏஏக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுமா என்ற ஒரு கேள்வி நாங்கள் கேட்கின்றோம்.
இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம்.
இதனால யாருக்கு என்ன பாதிப்பு, என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு எடுத்து சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சிறுபான்மையினருக்கு இதனால எந்த பிரச்சனை வந்துட போது, சும்மா ஊரை ஏமாத்தி அரசியல் பண்ணாதீங்கன்னு அன்னைக்கு இந்த சிஏஏ சட்டத்தை குறித்து பொங்கினார் இல்லைங்களா சட்டமன்றத்தில் முதல்வராக இருக்கும்போது.
அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்துல இன்றைக்கு தொந்தரவு ஏற்பட்ட நிலையில ஏற்பட்டு என்ன சொல்லுங்க, யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க.
ஆனால் அந்த சிஏஏ மாறுவதற்கு முன்பாக அது சிஏபியாக இருந்தது, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில்லு. ஸோ வெறும் பில்லாக இருந்ததை சிஏஏவா மாறுது. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டாக மாறுவதற்கு காரணம் இவங்க கொடுத்த அந்த பதினோரு ஆதரவு தான் காரணம்ட்டு ரெக்கார்டு சொல்லுதுங்க. டக்கு டக்குன்னு நீட் ரேட்ல அப்படியா, ஐயோ என்ன சட்டமா, படு பயங்கரமா நல்ல சட்டமாச்சே, விவசாய திருத்த சட்டமா, நாட்டுக்கு ரொம்ப தேவையான சட்டம், கொடுங்க நான் கைத்து போடுறேன், ரைட்டா ரைட்டு ரைட்டா ரைட்டு ரைட்டா ரைட்டு ரைட்டு, ஓகே விவசாய திருத்த சட்டம் முடிஞ்சுதா, ஆ பாஸ் பண்ணியாச்சுங்க, அடுத்து என்னப்பா சிஏஏ, ஓ கொடுங்க கைத்து போடுறேன், ஐயோ இது நாட்டுக்கு ரொம்ப தேவையான சட்டம், யார் கெடுக்கிறாங்க சொல்லுங்க. ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் பேசக்கூடாது. அது எப்படிப்பா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற அப்படின்னு கேட்டா மாதிரி இதே இந்த சிஏஏ சட்டத்தோட எப்படி எதிர்ப்பு நிலையில இருந்தான்னு சொல்றாரு பாருங்க.
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அது மறந்துகிட்டு பேச
சிஏஏ சட்டத்தை எதிர்த்து நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா உங்க ஆட்சியே இருக்காதுன்னு மிரட்டினாங்களாம். பரவாயில்லங்க, எங்க ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, நாங்க சிஏஏ சட்டத்தை எதிர்த்து நிப்போம்னு சொல்லி எதிர்த்து நின்னாங்களாம். அப்படி எதிர்த்து நின்ற பிறகும் பாருங்க இவங்க ஆட்சி நிலைச்சு நிக்குதான். உண்மையில் இவர் சொன்ன மாதிரி அங்க எதிர்த்து நின்று இருந்தாங்கன்னா அந்த பில்லு வந்து பில்லு அளவுலயே இருந்திருக்கும். அந்த பில்லு வந்து அடுத்த கட்டமாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போய் அது ஆக்டாக பாஸ் ஆகாம இருந்திருக்கும். நூத்தி அஞ்சு எதிர்ப்பு நம்பரோட அதிமுகவோட பதினோரு நம்பர் சேர்ந்திருந்தா அது நூத்தி பதினாறாயிருக்கும். ஆதரவு நூத்தி இருபத்தஞ்சுல பதினோரு மைனஸ் பண்ணி நூத்தி பதினாலாயிருக்கும். எதிர்ப்பை விட ஆதரவு கம்மியாயிருக்கும், ஆதரவோட எதிர்ப்பு அதிகமாயிருக்கும். அதனால பாருங்க அந்த பில்லு வந்து பில் அளவுலயே இருந்திருக்கும். அங்க பாஸ் பண்றதுக்கு ஓகேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இங்க வந்து சொல்றாரு பாருங்க.
அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி.
அன்றைக்கு முதல்வர் அப்படின்ற ஒரு பதவியோட நாற்காலியில உட்கார்ந்து நிற்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் அவர் கண்ணுக்கு தெரியல. எதை குறித்து கேட்டாலும் எவ்வித பாதிப்பும் கிடையாது.
சார், இப்ப கூட்டணி தர்மத்திற்காக தான் சார், கூட்டணி தர்மத்துக்காக தான் இந்த மசோதாவுக்கு சட்டத்துக்கு நாங்க அ, அனுமதி வழங்கணும், ஒப்புதல் வழங்கணும்னு பாமக சொல்லிக்காக உங்க கூட்டணி இருக்காங்க. இப்ப அதிமுகவும் அதே நிர்பந்தத்தினாலதான் கொடுத்தாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நிர்பந்தம்லாம் கிடையாது. நிர்ப நான் தான் தெளிவா சொல்லியிருக்கேனே, மீண்டும் மீண்டும் தெளிவாகப்படுத்துகிறேன். இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது.
எப்படி எவ்வித பாதிப்பும் கிடையாதுன்னு சொல்றாருங்க. இப்போ இந்த சிஏ எதுக்காக கொண்டு வந்தாங்க, யாருக்கு எதிராக கொண்டு வந்தாங்க? நாங்க சொல்லலைங்க, சட்டம் சொல்லுது. குடியுரிமை திருத்த சட்டம், இதுதான் சிஏஏன்னு சொல்றாங்க, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இப்போ இந்த சட்டத்தை நிறைவேற்றம் செய்ததன் நோக்கம் நாட்டோட பாதுகாப்பு. ஒரு நாட்டில் யார் யார் இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்க, எங்கிருந்து வந்தாங்க, யார் அவங்கெல்லாம் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸை வந்து எடுக்கிறதுக்காகவும், இல்லீகல் என்ட்ரி சட்டவிரோதமாக உள்ளே நுழைந்தவர்கள், அப்படி உள்ளே நுழைந்தவர்கள் எங்கெங்க எத்தனை வருஷமா வாழ்ந்து இருக்கிறாங்க, குடியுரிமை பெற்று இருக்காங்களா இல்ல குடியுரிமை பெறாமல் இருக்காங்களா அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்காக கொண்டு வருகின்ற சட்டம். மேலும் இவை அனைத்தையும் தாண்டி பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. உதாரணத்திற்கு இல்லீகல் என்ட்ரி, சட்டவிரோதமாக உள்ளே வந்து பல வருடமாக நம்ம நாட்டில் குடியுரிமை பெறாமல் ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அந்த ஒரு கோடி பேருக்கு அரசாங்கம் செய்கின்ற செலவு, இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இவை அனைத்தையும் தடுப்பதற்காகவும் ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்காக இந்த சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்து நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி அந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வரது தப்பு கிடையாதுங்க. ஆனால் அந்த சிஏஏ சட்டத்தில் ஒரு யானை போற அளவுக்கு ஏன் அவ்வளோ பெரிய ஹோல்ஸ் இருக்கு ஓட்டை? அந்த யானை போற அளவுக்கு இருக்கிற ஓட்டையெல்லாம் நம்ம எடப்பாடி ஆளுமை ஐயா அவர்கள் படிச்சு பார்த்தா ஆதரவு கொடுத்து கைது போடாரா? இந்த சிஏஏ சட்டம் என்பது யாருக்கும் எதிரானதல்ல, யாருக்கும் பாதிப்பு வராது, யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாத வகையில் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த சட்டம் அனைவருக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லும்போது இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வரக்கூடிய குடிமகன்களை பட்டியலிடுவது தான். எந்தெந்த நாட்டிலிருந்து வந்திருக்கீங்க? ஆ, நான் பாகிஸ்தான்ல வந்திருக்கேன். ஓகே, நீங்க பங்களாதேஷ்ல வந்திருக்கீங்க, நீங்க ஆப்கானிஸ்தான்ல வந்திருக்கீங்க. ஓகே, எந்தெந்த நாட்டிலிருந்து வந்தீங்க, எத்தனை வருஷமா இங்க இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு டீடைல்ஸ் எல்லாம் பார்த்து இந்த நாட்டோட குடியுரிமை அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்படி இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து யார் யார் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்குவதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்துல சில பட்டியெல்லாம் போடுறாங்க, எந்தெந்த நாடு யார் யாருக்கு இது பொருந்தும் அப்படின்னு சொல்லி. உதாரணத்துக்கு நம்ம நாடு நிலப்பரப்பில் எல்லையாக அமைந்துள்ளது ஏழு நாடுகள். நிலப்பரப்பில் எல்லையாக அமைந்துள்ள அந்த நாடானது மியான்மர், பங்களாதேஷ், பாகிஸ்தான், பூட்டான், நேபாள், சீனா மற்றும் ஆப்கானிஸ்தான். கடல் பரப்பில் எல்லையாக அமைந்திருக்கும் ஒரு நாடு இலங்கை, அதையும் சேர்த்த எட்டு நாடுகள். இந்த நாடுகளில் பெரும்பான்மையாக வாழ்கின்ற மக்களுக்கு இடையில் சிறுபான்மையினராக வாழ்கின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையான துன்புறுத்தல், அது மத ரீதியிலான துன்புறுத்தலோ அல்லது அரசியல் ரீதியான துன்புறுத்தலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையான துன்புறுத்தலோ, இப்படி ஏதாவது ஒரு துன்புறுத்தல் காரணமாக வாழுகின்ற அந்த நாட்டில் அவங்க வாழ்வதற்கு அச்சமாகி இருக்கிற நாட்டை விட்டு பக்கத்து பக்கத்து நாடுகளில் பாருங்க அகதிகளாக வராங்க. உதாரணத்திற்கு இலங்கை தமிழர்கள் பிறந்து வளர்ந்த ஊர்ல வாழ முடியாம அங்கிருந்து பல நாடுகளுக்கு வராங்க. அதில் முக்கியமாக அதிகப்படியாக தஞ்சமாக வருகின்ற நாடு என்பது நம்ம நாடு. இப்படி வெவ்வேறு நாட்டில் இருந்து அகதிகளாக நம்ம நாட்டில் தஞ்சம் வந்தவர்களுக்கு இந்த குடியுரிமை வழங்குவதற்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு நினைக்கிறோம். ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இருந்த அந்த சட்டமானது ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு மேல இங்க இருந்தா இந்த நாட்டோட குடியுரிமை அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப கொண்டு வரப்பட்ட இந்த சிஏஏ குடியுரிமை சட்ட திருத்தத்துல ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருந்தாலே அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வராங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இருந்த இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்து அந்த பதினோரு வருஷத்தை அஞ்சு வருஷமாக மாற்றுவது நல்ல விஷயம்தான். ஆனால் நம்ம நாட்டோட எல்லையானது நிலப்பரப்பில் ஏழு மற்றும் கடல் பரப்பில் ஒன்று, எட்டு நாடுகள் இருக்கும் பொழுது அந்த எட்டு நாடுகளில் இருந்து மூணே மூணு நாடுகளை மட்டும் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க? இந்த சிஏஏ சட்டத்தை பாஸ் பண்ணும் பொழுது எட்டு நாடுகள்ல அஞ்சை விட்டுடுங்க, இலங்கையும் சேர்த்து சொல்றாங்க அஞ்சை விட்டுடுங்க, மூன்றே மூன்று நாடுகளை மட்டும் இவங்க செலக்ட் பண்ணிக்காங்க இந்த சிஏஏ சட்டத்தில். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். நமது அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளில் துன்புறுத்தல் காரணமாக அங்க வாழ முடியலன்னு அகதிகளாக இங்கே வருகின்ற மக்களுக்கு நம்ம நாட்டோட குடியுரிமை வழங்குற சட்டத்துல ரொம்ப எளிமையாக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை கொண்டு வர்றது மறுபடியும் சொல்றோம், தப்பு கிடையாது. ஆனால் ஏன் அந்த பட்டியல் போடும்போது மத ரீதியிலான சட்டத்தை கொண்டு வரணுங்க? உதாரணத்திற்கு ஹிந்து, சீக்கியம், சமணம், பௌத்தம், பார்சி, கிறிஸ்துவம். ஆமாங்க, லிஸ்ட் கரெக்டா தானே இருக்கு. யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, யாருக்கு பாதிப்புன்னு கேட்கலாம். இந்த லிஸ்ட்ல இஸ்லாம் அப்படின்ற ஒரு விஷயமே விட்டு போச்சு பாத்தீங்களா? ஹிந்து, கிறிஸ்டின், சீக்கியம், சமணம், பௌத்தம், பார்சி அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு வரும்போது அந்த பட்டியல்ல இஸ்லாமியர்கள், இஸ்லாம் ஏன் விட்டு போச்சுன்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதுவும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அவங்க கொண்டு வரும்போது பட்டியலிடப்பட்ட மூன்று நாடுகளானது பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். பெரும்பான்மையாக அங்கே வந்து இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற நாடு. ஸோ பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற அந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு பெருசா எதுவும் தொந்தரவு இருக்காது, அவங்களை யாரும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. அதனால அந்த இஸ்லாமிய நாடுகளை விட்டு எந்த இஸ்லாமியர்களும் வேற பக்கத்து பக்கத்து நாடுக்கு போக மாட்டாங்க. அதுவும் முக்கியமா அந்த நாடுகளில் இருந்து நம்ம நாட்டுக்கெல்லாம் அதிகப்படியாக வரமாட்டாங்க. ஏன்னா பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற அந்த நாடு. ஸோ பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற அந்த நாட்டோட பட்டியலிருந்து இஸ்லாமியர்களை மட்டும் எடுத்துட்டு அந்த நாட்டிலிருந்து மற்றவங்க யார் யார் வராங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த குடியுரிமை வழங்கலாம் அப்படின்ற ஒரு திருத்த சட்டம் கொண்டு வரும் பொழுது ஏன் எதிர்க்க மாட்டாங்க? உதாரணத்துக்கு அசாமியா எடுத்துக்கலாம். இந்த தேசிய குடிமக்கள் பதிவேடு, இந்த என்ஆர்சி கொண்டு வந்து குடிமக்கள் சம்பந்தப்பட்ட பட்டியலை எடுக்கும் பொழுது பத்தொன்பது லட்சம் மக்கள் அசாம் மாநிலத்தில் குடியுரிமை பெறாதவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த பத்தொன்பது லட்சம் மக்களும் எந்த நாட்டில இருந்து வந்தாங்க, எத்தனை வருஷமா இங்க இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக அந்த பத்தொன்பது லட்சம் மக்களுக்கும் குடியுரிமை கொடுத்துடலாம், பிரச்சனை கிடையாது, தப்பு கிடையாதுன்னு சொல்லலாம். அங்கதான் சிக்கல் இருக்கு பாருங்க. அந்த ஒரே ஒரு அசாம்ல மட்டுமே பாருங்க, அந்த பத்தொன்பது லட்சம் குடியுரிமை பெறாமல் பத்தொன்பது லட்சம் இருக்கிற அந்த மக்கள்ல ஏழு லட்சம் பேர்கள் இஸ்லாமியர்கள். அதுவும் ஒரு முக்கிய பிரச்சனை. பெரும்பாலானவர்கள் பாருங்க பங்களாதேஷ் வந்தவங்க. சிஏஏ சட்டத்துல லிஸ்ட் பண்ணிருக்கிற நாடு எது எதுங்க? பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். இந்த மூன்று நாடுகளில் இருந்து இந்த ஆறு மத வழிபாடு நம்பிக்கைகளை கொண்டவர்களை தவிர இஸ்லாமியர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது அப்படின்னு சொல்லும் போது அப்ப அந்த ஏழு லட்சம் மக்கள் எங்க போவாங்க, என்ன ஆவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா?
அப்ப இந்த சிஏஏ மூலமாக என்ன சொல்றாங்க? இன்னாருக்காகத்தான், இஸ்லாமியர்களுக்காகத்தான் நாங்க கொண்டு வந்தோம்னு சொல்லியே கொண்டு வரப்பட்ட அந்த சிஏஏ ஆதரிச்சுட்டு எவ்வித பாதிப்பும் கிடையாதுன்னு சொன்னாரு முதல்வராக இருக்கும்போது. இதே பாருங்க, பதவி போய் எதிர்கட்சி இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு நாங்க பாருங்க இந்த சிஏஏ மூலமாக சிறுபான்மையின மக்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்ததுன்னா நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம்னு இப்ப சொல்றாரு. ஏன் சார், ஏன் ஏன் இப்படி கெடப்பாறையை விழுங்கிட்டார்? ஜீரணம் பண்ணத்துக்கு சுக்கு கஷாயம் சாப்பிட்டோம்னா தாராளமா கெடப்பாறை ஜீரணம் ஆயிடும்னு சொல்லிட்டு கெடப்பாறையை ஜீரணம் பண்ணதுக்காக சுக்கு கஷாயம் சாப்பிட்டுட்டு வந்தா எப்படி சார் ஜீரணமாகமா? கெடப்பாறை வயித்தை தான் கிழிக்கும். அதோ கீச்சிங் வந்துருக்குது பாருங்க ஒட்டுமொத்தமான ஆதாரங்கள் மூலமாக. இப்படி ஒரு நேர்மையான, நீதியான, நியாயமான, அழகான, அன்பான, அற்புதமான மக்களுக்காக நிற்கிற இந்த எதிர்கட்சி தலைவருக்கு தமிழ்நாட்டில் செலவிக்கிறதுல என்ன தப்பு இருக்குங்க? ஏதாவது தப்பு இருந்தால் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா எதிர்கட்சியோட சாதனைகளை குறித்து, அதிமுக எதிர்கட்சி தலைவரோட சாதனை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த காணொலியில நாங்கள் ஏதாவது தவறான தகவலை கொடுத்துருந்தோம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த டங்ஸ்டன் சம்பந்தமாக சரி, சிஏ சம்பந்தமாக சரி, நண்பர்கள் கமெண்ட் வழியாக தெரியப்பட்டுக்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.